தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றிப் போற்றி நூற்று எட்டு சிவன் போற்றி ஓம் அப்பா போற்றி ஓம் அரனே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அத்தா போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அறிவா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் போற்றி ஓம் அருந்தவா போற்றி ஓம் அணுவே போற்றி ஓம் அண்டா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் அரங்கா போற்றி ஓம் ஆறமுதே போற்றி ஓம் ஆரணா போற்றி ஓம் ஆலவாயா போற்றி ஓம் ஆரூரா போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இடப்பா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் உடையாய் போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் ஊழியே போற்றி ஓம் என்னே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ஓம் என்குணா போற்றி ஓம் எழிலா போற்றி ஓம் எளியா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் ஏழிசையைப் போற்றி ஓம் ஏகாந்தா போற்றி ஓம் ஐயா போற்றி ஓம் ஒருவனே போற்றி ஓம் ஒப்பிலா போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஓங்காரா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கதிரே போற்றி ஓம் கனியே போற்றி ஓம் கலையே போற்றி ஓம் காருண்யா போற்றி ஓம் குறியே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா போற்றி ஓம் கடையைப் போற்றி ஓம் சங்கரா போற்றி ஓம் சதுரா போற்றி ஓம் சதாசிவா போற்றி ஓம் சிவமே போற்றி ஓம் சிரமே போற்றி ஓம் சித்தமே போற்றி ஓம் சீரா போற்றி ஓம் சுடரே போற்றி ஓம் சுந்தரா போற்றி ஓம் செல்வா போற்றி ஓம் செங்கனா போற்றி ஓம் செம்பொனா போற்றி ஓம் சொல்லே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானமே போற்றி ஓம் தமிழே போற்றி ஓம் தத்துவா போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தந்தையைப் போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் தாண்டவா போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திசையைப் போற்றி ஓம் திரிசூலா போற்றி ஓம் துணையே போற்றி ஓம் தெளிவே போற்றி ஓம் தேவ தேவா போற்றி ஓம் தோழா போற்றி ஓம் நமசிவாயா போற்றி ஓம் நண்பா போற்றி ஓம் நஞ்சுண்டா போற்றி ஓம் நன்மறையா போற்றி ஓம் நிறைவா போற்றி ஓம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றி ஓம் நெறியே போற்றி ஓம் பண்ணே போற்றி ஓம் பித்தா போற்றி ஓம் புனிதா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் பெரியோய் போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் பொங்கரவா போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மதிசூடியே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மஞ்சா போற்றி ஓம் மணாலா போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் மெய்ப்பொருளை போற்றி ஓம் முகிலே போற்றி ஓம் முத்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வாழ்வை போற்றி ஓம் வைப்பே போற்றி ஓம் சிவபிரானே போற்றி போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றிப் போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றிப் போற்றி